அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களை எல்லாம் சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. நம்முடைய En Mann En Makkal அந்த யாத்திரையில செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்லாவரம் தொகுதியில நம்முடைய சகோதர சகோதரிகளை, தாய்மார்களை கடுமையான வெயிலில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பொறுமையாக நீங்கள் அனைவரும் கூட இந்த கூட்டத்திலே பங்கேற்று நிச்சயமாக இந்த யாத்திரையின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம். அந்த பின்னாடி இருக்க உங்களுக்கு கேட்க கொஞ்சம் கத்தாம அமைதியா இருங்க, தயவு செய்து தொண்டர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க, பின்னாடி இருக்க உங்களுக்கு கேட்க. இந்த யாத்திரையின் மூலமாக நிச்சயமாக தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து நிச்சயமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு உறுதிமொழியோடு இந்த யாத்திரை நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், அதுவும் சாதாரண ஊர் இல்லைங்க. பல்லவபுரமாக இருந்து மருவி பல்லாவரமாக மாறி 2300 ஆண்டுகளுக்கு மேலிருந்து மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதி. சமீபத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஈமக்கற்களை ஆராய்ந்த பொழுது 2000 ஆண்டுகளுக்கு மேலிருந்து மனிதர்கள் இங்கு இருந்திருக்கின்றார்கள் என்பதை மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. ஒரு நகர்ப்புற பகுதியாக இருந்தாலும் கூட ஒரு கிராமத்துல எந்த அளவுக்கு தொன்மையும் பழமையும் இருக்குமோ அது இன்னைக்கு நம்முடைய பல்லாவரத்தில் அந்த தொன்மையும் பழமையும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான மண்ணில நீங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். 108 திவ்ய தேசங்கள்ல மிக முக்கியமான திருநீர்மலை நீர்வண்ண பெருமாள் குடிகொண்டிருக்கக்கூடிய மண்ணும் கூட இங்க இருக்கக்கூடிய பல்லாவரத்தினுடைய மண். அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு இந்த பகுதி உங்களுக்கு தெரியும், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா மத்திய அரசினுடைய தொல்லியல் துறை அவருடைய கட்டுப்பாட்டுல கிட்டத்தட்ட 23க்கு மேற்பட்ட இடம் இந்த பகுதியில் இருக்குதுங்க. 23க்கு மேற்பட்ட இடம் இந்த பகுதியில் இருக்கு. மத்திய அரசினுடைய ASI கட்டுப்பாட்டில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய கோரிக்கை, கிட்டத்தட்ட 10-20 ஆண்டுகளாக பெரிய கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தீங்க. குறிப்பாக 10,000 குடும்பங்கள் இங்கே இந்த பகுதியில சுபம் நகர், ஜமீன் பல்லாவரம், KGK நகர் இந்த பகுதியில 10,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் 2010, இதற்கு முன்பு காங்கிரஸ் அரசு 2010 UPA அரசு நேரத்தில் நம்முடைய மெகாலித்திக் ஸ்தலங்கள், அந்த ASI ஸ்தலங்கள் எங்க இருக்கோ அங்கிருந்து 300 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எந்த பகுதியிலும் வாங்கவோ விற்கவோ அனுமதி இல்லை என்று சொன்ன பொழுது பெரிய தொந்தரவு உங்களுக்கு இருந்துச்சு. அதை நம்முடைய மத்திய அமைச்சர் அண்ணன் பொன்னார் அவர்கள் உங்களுடைய கோரிக்கை எல்லாம் ஏற்று மத்திய அரசில் அமைச்சராக நம்முடைய பொன்னார் அண்ணன் 2014 அந்த பகுதியில் இருந்த பொழுது அந்த நேரத்தில் அந்த 300 மீட்டர் 100 மீட்டராக குறைத்து அந்த இடைப்பட்ட 100 மீட்டருக்கும் 200 மீட்டருக்கு இடையில நம்முடைய சொத்தை விற்கவோ வாங்கவோ முடியும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கூட மத்திய அரசு உதவி செய்திருக்கிறது என்பதை பெருமையோடு இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க விரும்புகின்றேன் சகோதர சகோதரி. இது குறிப்பாக சுபம் நகர், ஜமீன் பல்லாவரம், KGK நகர் இந்த பகுதியினுடைய 10,000 குடும்பங்களுக்கு நம்முடைய மத்திய அரசு, குறிப்பாக நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன்னார் அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு பெரிய உதவியை இந்த நேரத்தில் யாத்திரை இங்கே வந்திருக்கும் பொழுது நினைத்து பார்ப்பது என்னுடைய கடமையாக இருக்கிறது சகோதர சகோதரிகள். இன்னைக்கு பாருங்க சகோதர சகோதரிகள், இந்த பகுதியில நம்முடைய ராதா நகர் சுரங்கப்பாதை, இந்த பகுதியில நீண்ட நெடிய காலமாக உங்களுடைய கோரிக்கை சுரங்கப்பாதை, குறிப்பாக குரோம்பேட்டை ராதாநகர் ரயில்வே கேட், இது அந்த ராதாநகர் ரயில்வே கேட்டை போட்டீங்கன்னா நம்முடைய GST சாலையாக இருக்கட்டும், ராதாநகர் சாலையாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட நம்முடைய வண்டிகள்ல அப்படியே தேங்கி நிற்கும். இதற்கு ரொம்ப நாளா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு வந்து இதற்கு வந்து சுரங்க வழி ஒரு பாலம் வேணும், ஒரு பாதை வேண்டும் என்று. 2007 இதை ஆரம்பித்தோம் என்று சொல்லி இன்னைக்கு வரைக்கும் போயிட்டே இருக்குதுங்க ஐயா. 16-17 வருஷமா அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த பகுதியினுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, இல்ல இந்த வருஷம் மே மாசத்துல திறந்துருவோம் அப்படின்னு. ஐயா, எதற்காக இதை நான் சொல்லுகின்றேன் என்றால், திராவிட மாடல் அரசு என்று சொல்வதை விட திராவிட ஆமை அரசு என்றுதான் உங்களுக்கு பேர் வைக்கிறோம். ஆமையை விட மிக மோசமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அரசுனா இந்த திராவிட ஆமை அரசு. அதனால் எந்த விதத்திலும் கூட திராவிட மாடல் அரசு என்கின்ற பெயர் உங்களுக்கு பொருந்தாதுங்க ஐயா. திராவிட ஆமை அரசு ஒரு ஒரு வேலையும் மெதுவா செய்வாங்க. இவன் கமிஷன் வந்தா இவங்கிட்ட வாங்குவாங்க, அதுக்கப்புறம் அவன் கமிஷன் கொடுத்தா அவன்கிட்ட வாங்குவாங்க, என்ற மாத்தி கொடுப்பாங்க. சென்னை முழுவதும் போய் பாருங்க, குழி பறித்து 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 எங்கேயும் மக்கள் நிம்மதியாக ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு யாருனாலே போக முடியாதுங்க ஐயா. அந்த திராவிட ஆமை அரசினுடைய ஒரு சாதனை உங்க பகுதியில் இருக்கக்கூடிய ராதாநகர் சுரங்கப்பாதை ஒரு சாதனை. இன்னொரு சாதனை பாருங்க ஐயா, 2015 நம்முடைய மோடி ஐயா மதுரைக்கு நாம எய்ம்ஸ் அறிவிச்சோம் இல்லைங்களா? இன்னைக்கு இந்த திராவிட ஆமை அரசு இவங்க சொல்ற வேலையெல்லாம் மறந்துட்டு ஒன்றிய அரசு எய்ம்ஸ் என்னாச்சு அப்படின்னு இங்கிருந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. 2015 எய்ம்ஸ் ஆரம்பிச்சு அறிவிச்சோம். 2020 5 ஆண்டுகள் கழித்து நவம்பர் மாசத்துலதான் இந்த எய்ம்ஸுக்கு தேவையான நிலத்தை ஒப்படைத்தாங்க. இந்தியா முழுவதுமே வேகமாக ஒரு வேலையை செய்யக்கூடிய நம்ம இந்திய அரசு மும்பையில பாலத்தை வேகமா கட்டுறோம், காஷ்மீர்ல டனல் வேகமா போடுறாங்க ஐயா. இந்தியாவுடைய பார்டர் பகுதியில மிக வேகமாக சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்கிறோம். ஆனா தமிழகத்துல மட்டும் மத்திய அரசுடைய திட்டத்தை கொண்டு வந்தால் இந்த பங்காளி கட்சிகள் எந்த விதத்திலும் கூட அதை வேகமாக விடக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இரண்டு பங்காளிகள் கட்சிகள் இருக்கிறார். 2015 அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் திட்டத்திற்கு நமக்கு தேவை 222.49 ஏக்கர் நிலம், 223 ஏக்கர் நிலம் வேணும். 5 ஆண்டுகள் கழித்து 2020 நவம்பர் மாசத்துல ஒரு நிலத்தை கொடுப்பதற்கு 5 வருஷம். அதன் பிறகு 2020 21 முழுசும் கோவிட். இன்னைக்கு அடித்து பிடித்து தலைகீழாக நின்று இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றோம். எதற்காக நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஐயா, திராவிட ஆமை அரசு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எந்த கட்சிகளாக இருந்தாலும் மத்திய அரசுடைய திட்டங்கள் இங்கே வந்துவிடக் கூடாது. அது மத்திய அரசுடைய திட்டங்கள் வேகமாக வந்துவிடக் கூடாது. பாராளுமன்ற எம்பி நம்ம எம்பி இல்லைங்க, பேச வேண்டிய எம்பி பேசாம வாய் மூடிக்கொண்டு மௌனமாக இருக்கின்றார். ஆனால் சகோதர சகோதரிகளை, 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் தைரியமாக ஒரு முடிவெடுக்க வேண்டும். மோடி ஐயா வேகமா செய்கிறார், எல்லாருக்கும் கொடுக்கிறார், எல்லா விஷயத்தையும் எல்லா மாநிலத்திற்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனால் தமிழகத்தில் மட்டுமே குறிப்பாக கொடுக்கக்கூடிய திட்டங்களை தடுக்கின்றார்கள், தாமதப்படுத்துகின்றார்கள், மக்களுக்கு அது வரக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அதை உடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய பெயர் சொல்லக்கூடிய எம்பி நமக்கு வேணும் ஐயா. பாராளுமன்றத்தில் நமக்காக பேசக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு வேணும். குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி, இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய எம்பி உங்களுடைய பிரச்சனையை பேசி வேகமாக செயல்படுத்தக்கூடிய எம்பி வேணும். அதான் தெளிவாக வேண்டும். மாநில அரசு ஆமை வேகம், பங்காளி கட்சிகள் வரக்கூடிய மத்திய அரசு திட்டங்களை தடுக்க வேண்டும் என்கின்ற முனைப்பு. மேல மோடி ஐயா வரப்போறாங்க நமக்கு தெரியுங்க. 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சியில் அமரப்போகின்றார்கள் என்று நமக்கு தெரியும். நமக்கு எப்படி இந்தியா வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறதோ நம்முடைய தமிழ்நாடு நம்முடைய மாநிலமும் வேகம் எடுக்கும். இங்கேயும் வேகமாக வேலைகள் நடைபெற வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் நாம் செய்ய வேண்டியது 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துங்க. நாம நம்ம எம்பி இங்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். சமீபத்தில் பல்லாவரம் தொகுதி தமிழகம் முழுவதுமே பேசப்பட்ட தொகுதி, பார்த்திருப்பீங்க பேப்பர்ல எல்லாம். கருணாநிதியின் பேர் வச்சாவே கொஞ்சம் சரி இருக்க மாட்டாங்க. பல்லாவரம் தொகுதியினுடைய எம்எல்ஏ கருணாநிதி என்கின்ற பெயர். அவருடைய மகன் வீட்டுல வேலை செய்ய சகோதரி ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, பட்டியலின சகோதரி, உளுந்தூர்பேட்டை பக்கத்துல அவங்க ஊர். அவர்களை வந்து அந்த சகோதரியை கொடுமைப்படுத்தி அடித்து சூடெல்லாம் வச்சு அந்த சகோதரி அத்தனை காலமாக அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அதன் பிறகு அண்ணா இங்க பாருங்க, உங்க பக்கம் பாக்குறேன் தலைவா பாருங்க, நீங்க எங்க இருக்கிறீங்க? நீங்க கொஞ்சம் பேசுங்கண்ணா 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 பேசாத அண்ணா கொஞ்சம் போய் சைட்ல வர சொல்லுங்க. அண்ணா இங்க தானே இருக்கேன், கொஞ்சம் அப்படியே இடம் விட்டீங்கன்னா பாத்துடலாங்கண்ணா. அந்த சகோதரியை அடித்து துன்புறுத்தி அந்த சகோதரி கடைசியில பத்திரிகையாளர் நண்பர்கள்ட்ட போய் தஞ்சமடைஞ்சு தனக்கு ஒரு நியாயம் வேண்டும் என்று கேட்டு போராடி அதன் பிறகு ஒரு எஃப்ஐஆர் கூட போடல, ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. இன்னைக்கு நீங்க BJP வீட்டுல கொடியேற்றன்னு சொல்லுங்க, உடனே கிளம்பி வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க.
சொல். அது நேற்று ஒரு நண்பர் ரொம்ப அருமையா சொன்னார், அண்ணன் வீட்டுல ஒரு 100 பவுன் நகை காணாம போச்சுனே அப்படின்னு. அவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? ரொம்ப விவரமா 100 பவுன் காணாம போச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணல, ஆனா BJP கார கொடியேற்றுறாங்கன்னு போன் பண்ணார். உடனே போலீஸ் அடிச்சு பிடிச்சு வந்து எங்கேயே கொடியேற்றுறாங்க எங்கேயே கொடியேற்றுறாங்கன்னா, அண்ணா 100 பவுன் காணாம போச்சுன்னா நீங்க வரமாட்டீங்க, அதனாலதான் BJP கொடியேற்றுறாங்கன்னு சொன்ன, வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. அந்த அளவுக்கு எதிலே வேகம் காட்ட வேண்டுமோ அதிலே வேகம் காட்டாத காவல்துறை. ஒரு பட்டியலின சகோதரியை எம்எல்ஏவனுடைய மகன் தன்னுடைய சொந்த வீட்டுல மகனும் மருமகனும் அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காங்க. அதை பத்தி பேச மாட்டாங்க. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி போராடி ஒரு வாரம் கழித்து, கிட்டத்தட்ட 9 நாட்கள் கழித்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அதன் பிறகு கைதும் கிடையாது. இந்த திராவிட ஆமை அரசை பொறுத்தவரை எப்படி சாமானிய மக்களுக்கு ஒரு நியாயம், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நியாயம் என்பதை தொடர்ந்து 33 மாத காலமாக காட்டிக் கொண்டிருக்கின்றார். இவங்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்புடுங்க ஐயா, நேரம் வந்துருச்சு. இந்த ஊழல்வாதிகளை, குடும்பவாதிகளை எந்த விதமான திட்டத்தையும் செயல்படுத்தாம வெறும் ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டுறவங்க. நேற்று தமிழ்நாடு அரசு தன்னுடைய பட்ஜெட்டை போட்டிருக்காங்க ஐயா, பாத்தீங்களா? பட்ஜெட் போட்டாங்க பாத்தீங்களா? நான் பேப்பர் எல்லாம் படிச்சிருப்பேன் ஐயா. இது பட்ஜெட்னு சொல்றதை விட இப்படி நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுடைய ஒரு டப்பிங் படத்தை பாத்தீங்களோ அந்த மாதிரிதான் பட்ஜெட் இருந்தது. மத்திய அரசுடைய எல்லா திட்டங்களுக்கும் இந்த பட்ஜெட்ல இவங்களா ஒரு பேர் வச்சுட்டாங்க. நான் படிக்கிறேன் ஐயா, மத்திய அரசு திட்டத்தினுடைய பெயரை படிக்கிறேன். நேற்று பட்ஜெட்ல மத்திய அரசினுடைய குழந்தைக்கு இவர்கள் வைத்த பெயரையும் படிக்கிறேன், நீங்க பாருங்க. திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசு, திட்டங்கள் எல்லாம் மோடி ஐயா, பணம் எல்லாம் மோடி ஐயா, ஆனா பேர் மட்டும் இவங்களது. பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் உங்களுக்கு தெரியும், மோடி ஐயா வீடு கொடுக்குறாங்க. நேற்று ஒரு புது பேர் வச்சிருக்கிறாங்க, கலைஞரின் கனவு இல்லம் பட்ஜெட்ல. பிரதமரின் கிராம சாலை திட்டம் நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க, முதல்வரின் கிராம சாலை திட்டம். ஜல் ஜீவன் திட்டம், வீடு வீட்டு குடிநீர் பைப்ல வர்றதுங்க அம்மா, ஜல் ஜீவன் திட்டம். நேற்று தமிழக அரசு பேர் வச்சிருக்கிறாங்க பட்ஜெட்ல, குழாய் மூலமாக குடிநீர் திட்டம். போஷான் திட்டம், போஷான் திட்டம்னா நம்முடைய ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய திட்டம். நேற்று தமிழக அரசு பேர் வைத்திருக்கின்றார்கள் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். சகி நிவாஸ், இந்த மரத்துல நம்முடைய சகோதரிகள் எல்லாம் வேலைக்கு போறாங்க, அவர்களுக்காக மத்திய அரசு ஹாஸ்டல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, சகி நிவாஸ். அது கிட்டத்தட்ட தமிழகத்துல 20 விடுதிகள் இருக்கு. நேற்று பட்ஜெட்ல திமுக அரசு பேர் வச்சிருக்கிறாங்க தோழி விடுதி. சகி நிவாஸ் தோழி விடுதியின் பேர் நான் வச்சுக்கிட்டேன். சமகிரக சிக்ஷா, அதாவது எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் உள்கட்டமைப்பு வசதிக்காக மத்திய அரசுடைய சமகிரக சிக்ஷா மாநில அரசு பேர் வச்சிருக்கிறாங்க பேராசிரியர் அன்பழகன் திட்டம். விஸ்வகர்மா நலத்திட்டம், எல்லா விஸ்வகர்மாக்கும் 13,000 கோடி ரூபாய் மோடி ஐயா ஒதுக்குறாங்க. மாநில அரசு பேர் வச்சிருக்கிறாங்க கைவினைஞர் மேம்பாட்டு திட்டம். அமிர்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம், எல்லா ஸ்மார்ட் சிட்டிக்கு 1000 கோடி ரூபாய், ஒரு 30 சிறிய நகரங்களுக்கு அமிர்த் திட்டம். மாநில அரசு பேர் வச்சிருக்கிறாங்க கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம். நகர் வன திட்டம், அதுக்கு ஆங்கிலத்தில் நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க அர்பன் கிரீனிங் ப்ராஜெக்ட்.
பிரதம மந்திரியினுடைய உயர்கல்வி ஊக்க திட்டம் PMUSY, அதுக்கு 2200 கோடி ரூபாய் நாம கொடுக்கிறோம். இவங்க அதை மாத்தி 2500 கோடி ரூபாய் கல்வி திட்டம். ஐயா, மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு ஒரு புது பெயர் வைப்பதை மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடக்கும். பணம் எல்லாம் மோடி ஐயா, திட்டமெல்லாம் மோடி ஐயா. செயல்படுத்துறது உங்களுக்கு தெரியும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல செயல்படுத்துவது மாநில அரசு மட்டும்தான் செயல்படுத்த முடியும். Annamalai யோ பாரதிய ஜனதா கட்சியோ தொண்டர்களோ செயல்படுத்த முடியாது. செயல்படுத்துவதில் தாமதம். 17 வருஷம் ஒரு சுரங்கப்பாதை கட்டுறானுங்க. எய்ம்ஸ் மதுரைக்கு நிலம் கொடுப்பதில் 5 வருஷம் தாமதம். ஒன்றொன்றும் தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி மத்திய அரசுடைய திட்டத்திற்கும் ஒரு புது பெயரை வச்சா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் ஏமாந்து விடுவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றார். நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க ஐயா, நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் அண்ணன் சுப்பிரமணியம் அவர்கள் இந்த வண்ண பஞ்சு மிட்டாயை தடை பண்ணார். பாத்தீங்களா? வண்ண பஞ்சு மிட்டாய், அதாவது வண்ண பஞ்சு மிட்டாய் விற்கக்கூடாது, நம்ம வாங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஏன் தடை பண்றீங்கன்னா, வண்ண பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டால் புற்றுநோய் வரும் அப்படிங்கிறாங்க. சரி, நீங்க ஏதோ ஆராய்ச்சி பண்ணிருப்பீங்க, கண்டுபிடிச்சிருப்பீங்க, மக்களுக்கு நல்லதுன்னா கண்டிப்பா நீங்க பண்ணுங்க, நாங்க அதை ஏத்துக்கிறோம், அதை பத்தி எந்த மாற்று கருத்து இல்லை. ஏங்க வண்ண பஞ்சு மிட்டாயை போய் தடை பண்றீங்க? அப்ப டாஸ்மாக்ல போய் குடிச்சா டானிக்காது? ஏன்னா டாஸ்மாக்ல குடிக்கிறது டானிக்கா? அதை குடிச்சா கேன்சர் வராதா? லிவர் கேன்சர் வராதா? குடல் கேன்சர் வராதா? ஓரல் கேன்சர் வராதா? ஏன்னா டாஸ்மாக்கு சரக்கு கொடுக்கிறது PR Balu, உங்க MP. அதனால அவரை தடை பண்ண முடியாது. ஏன்னா திமுக கட்சிக்கு ஃபண்டிங்கே அவருதான். ஆனா பஞ்சு மிட்டாய்க்காரங்க யாரு? நம்ம கிராமத்து சகோதர சகோதரிகள். அவங்கள வயிற்று பிழைப்புக்கு பஞ்சு மிட்டாய் வித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேல கை வைக்கல, அவங்க திரும்ப பேச மாட்டாங்க. இதுதான் ஐயா திராவிட மாடல் அரசு. பஞ்சு மிட்டாயை தடை பண்ணுவாங்க, ஆனா டாஸ்மாக்ல டானிக்குமாங்க. ஆனால் சகோதர சகோதரிகள், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். எந்த காரணத்திற்கும் கூட 2024 நாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ கூட்டணிக்கோ பங்காளி கட்சிகளுக்கோ நாம் வாய்ப்பளிக்க கூடாது. இந்தியா வளர்ச்சி பாதையில சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய வளர்ச்சி வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அடுத்த 5 ஆண்டுகள் அனைவருக்கும் தெரியும் மோடி அவங்க தான் வரப்போறாங்க. தெரியாதவங்க யாரும் இல்லைங்க ஐயா. அடுத்த 5 ஆண்டுகள் நமக்கு தெரியும் மோடி அவர்கள் தான் வரப்போகின்றார். அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கிருந்து நாம் அனுப்பி வைக்கணுங்க. 39க்கு 39 இங்கிருந்து அனுப்பி வைக்கணும். மோடி அவர்கள் 400 எம்பிக்களை தாண்டி வரும் பொழுது நம்முடைய எம்பிக்கள் 39 பேர் இருக்கும் பொழுது இது அனைத்தையும் வேகப்படுத்த முடியும்.